இந்தியாவில் கைது செய்யப்பட்ட நான்கு இலங்கை I A S உறுப்பினர்களுடனும் மிக நெருங்கிய தொடர்பினை பேணி வந்த நபர் ஒருவர் Colombo மாளிகாவத்தை பகுதியில் வைத்து பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்தியாவில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான பயண ஒழுங்கினை அவர்தான் செய்தார் என்றும் அவர்கள் இந்தியாவில் கைது செய்யப்படும் வரையான காலப்பகுதியில் அவர்களுடன் தொடர்பில் இருந்துள்ளார் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இது ஒருபுறம் இருக்கையில் இந்தியாவில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரான முகமது நுர்ஃபான் என்பவர் இலங்கையைச் சேர்ந்த பாரிய போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்பவருடைய மகன் என்ற புதிய தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளது. இவ்வாறான கைது மற்றும் புதிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு இலங்கையில் தீவிர விசாரணைகள் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கும் அப்பால் India தரப்பிலும் இது சம்பந்தமான தீவிர விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக அங்கு கைது செய்யப்பட்டவர்கள் குஜராத்தில் கைது செய்யப்படுவதற்கு முன்னர் chennai யில் சுமார் ஏழு மணித்தியாலங்கள் வரை தங்கியிருந்ததாக வெளியான தகவலின் அடிப்படையில் அங்கும் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறு இலங்கையிலும் இந்தியாவிலும் தற்பொழுது நடைபெற்று வரும் தீவிர விசாரணைகள் மற்றும் அந்த விசாரணைகளிலிருந்து வெளிவந்த தகவல் சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகின்றோம். வணக்கம், இது JZ Tamil report. எமது தளத்திற்கு புதிதாக வருபவர்கள் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால்தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவில் குறிப்பிடப்படுகின்ற புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கடந்த பத்தொன்பதாம் தேதி இலங்கை கட்டுநாயக்கா விமான நிலையத்திலிருந்து நான்கு பேர் India சென்ற நிலையில் குஜராத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்கள் பாகிஸ்தானை தளமாக கொண்டு இயங்கும் I A S தலைவர் ஒருவரான அபு என்பவருடைய வழிநடத்தலில் இந்தியாவில் பல்வேறு தாக்குதல்களை மேற்கொள்ள திட்டமிட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ஜூதர்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களை குறிவைத்து அந்த தாக்குதல் மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக இந்திய தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதற்கு மேலாக இந்தியாவில் தற்பொழுது நடைபெற்று இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ள ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் குளறுபடிகளை மேற்கொள்ள உள்ளதாகவும், அதற்கு மேலாக இந்திய அணியின் நட்சத்திர துடுப்பாட்ட வீரர் விராட் கோலி மீதும் தாக்குதல் நடத்த முனைந்தார்கள் என்ற குற்றச்சாட்டும் அவர்கள் மீது முன்வைக்கப்பட்டிருந்தன. இது சம்பந்தமான தீவிர விசாரணைகளை இந்தியாவின் தீவிரவாத தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டிருந்த நிலையில் அவர் கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து மீட்கப்பட்ட கைத்தொலைபேசியில் இருந்து பெறப்பட்ட தகவலின் அடிப்படையில் நர்மதா நதிக்கரையோரமாக இருந்து தோட்டாக்களும் பாகிஸ்தானில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கிகள் மற்றும் I S அமைப்பின் கொடி என்பனவும் மீட்கப்பட்டிருந்தன. இது சம்பந்தமான விசாரணைகளை இந்தியாவில் தீவிரப்படுத்தியிருந்த நிலையில் இலங்கையிலும் இது சம்பந்தமான விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. குறிப்பாக police மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பொறுப்பதிகாரியின் நேரடி வழிகாட்டலில் ஒரு விசேட police குழு ஒன்று அமைக்கப்பட்டு இந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த விசாரணை குழுவில் பயங்கரவாத குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் இணைக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் அவர்கள் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் இந்தியாவில் கைது செய்யப்பட்டவர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தார் என்ற குற்றச்சாட்டில் Colombo மாளிகாவத்தை பகுதியில் வைத்து ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அவர்தான் இலங்கையில் இருந்து இண்டிகோ விமான சேவை நிலையத்தை தொடர்பு கொண்டு அந்த நான்கு பேரும் India பயணிப்பதற்கான விமான டிக்கெட்டினை பெற்று அவர்களிடம் கையளித்துள்ளார் என்றும், இந்நிலையில் இந்தியாவில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவரான முகமது நுர்ஃபான் என்பவர் இலங்கையில் பாரிய போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்பவரான கொட்டா நௌஃபர் என்பவருடைய இரண்டாவது மனைவியின் மகன் என்ற தகவலும் தற்பொழுது புதிதாக வெளியாகியுள்ளன. இந்நிலையில் இலங்கையில் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற அந்த விசேட police குழுவினர் அந்த போதைப்பொருள் விற்பனையாளர் சம்பந்தமான தகவல்களையும் அவருடைய குடும்பம் மற்றும் நண்பர்களுடைய தகவல்களையும் சேகரித்து அது சம்பந்தமான விசாரணைகளையும் தீவிரப்படுத்தியுள்ளனர். இது தவிர இந்தியாவில் கைது செய்யப்பட்டவர்களுக்கான பயண ஒழுங்கினை இங்கிருந்தவர் தான், அதாவது கைது செய்யப்பட்ட நபர் மேற்கொண்டார் என்ற அடிப்படையில் அவர்கள் பத்தொன்பதாம் தேதி அந்த நான்கு பேரும் India செல்லும் போது அந்த நாளில் வேறு எந்த விமானத்திலும் வேறு எந்த நபர்களும் அனுப்பி வைக்கப்பட்டார்களா என்பது சம்பந்தமாகவும், அதற்கு முன்னைய அல்லது பிந்திய நாள்களில் India சென்ற விமானத்தில் இவரால் வேறு எந்த நபர்களும் இந்தியாவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்களா என்ற என்பது சம்பந்தமாகவும் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அது சம்பந்தமாக அந்த விசேட police குழு கட்டுநாயக்க விமான நிலைய அதிகாரிகளை தொடர்பு கொண்டு சில தகவல்களையும் பெற்றுள்ளனர். அது சம்பந்தமான மேலதிக நடவடிக்கைகளையும் தற்போது முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கையில் இவ்வாறான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இந்தியாவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைகளில் இருந்தும் சில தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக அந்த நான்கு பேரும் chennai யிலிருந்து குஜராத்திற்கு செல்வதற்கு முன்னர் சுமார் ஏழு மணத்தியாலங்கள் chennai யில் தங்கியிருந்ததாகவும், அந்த ஏழு மணத்தியால காலப்பகுதியில் அவர்கள் என்னென்ன செயற்பாடுகளை முன்னெடுத்தார்கள் என்ற தகவல் இதுவரை வெளியாகவில்லை. இந்நிலையில் அவர்கள் அந்த காலப்பகுதிக்குள் யாருடன் தொடர்பினை பேணி வந்தார்கள் அல்லது எங்கு சென்று வந்தார்கள் என்ற என்பது சம்பந்தமாக இப்பொழுது தீவிர விசாரணைகள் இந்தியாவில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதற்கு மேலாக இந்தியாவில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நான்கு பேரில் இரண்டு பேர் பல முறை இந்தியாவிற்கு பயணம் செய்துள்ளதாகவும், குறிப்பாக இலங்கையில் அந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனையாளரின் மகனான முகமது நுர்ஃபான் என்பவர் நாற்பது முறை இந்தியாவிற்கு பயணம் செய்துள்ளார் என்றும், அவருடன் கைது செய்யப்பட்ட முகமது நுஷ்ராத் என்பவர் முப்பத்தெட்டு முறை இந்தியாவிற்கு பயணம் செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடன் கைது செய்யப்பட்ட ஏனைய இருவரும் இதுதான் அவர்கள் India செல்வதற்கான முதல் தடவை என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய தரப்பிலும் இவர்கள் பலமுறை India வந்து சென்றதற்கான தகவல்கள் கிடைத்த நிலையில் இந்தியாவில் தீவிர விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையிலும் இவர்கள் இந்தியாவிற்கு அடிக்கடி சென்று வந்தமை மற்றும் இங்கிருந்தவர்களுடன் உதவியுடன் அவர்கள் சென்று வந்தமை தொடர்பாக தீவிர விசாரணைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையினை பொறுத்தமட்டில் இந்தியாவில் கைது செய்யப்பட்ட அந்த நான்கு பேரும் முஸ்லிம் இனத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு தேவைகளுக்காக சில காலங்களில் தங்கியிருந்தனர் என்ற தகவல் தற்பொழுது கிடைத்துள்ள நிலையில் அது சம்பந்தமான விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக அவர்கள் தங்கியிருந்த பகுதிகள், அவர்கள் தொழில் புரிந்த இடங்கள், அவர்களுடைய நண்பர்கள் வட்டம் சம்பந்தமான தகவல்கள் முழுமையாக சேகரிக்கப்பட்டு அந்த விசேட police குழுவால் தீவிர விசாரணைகள் தற்பொழுது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான மேலதிக கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படலாம் என்றும் police மட்டத்திலிருந்து இன்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த ஐஏஎஸ் உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக மேலதிக நடவடிக்கைகள் அல்லது மேலதிக தகவல்கள் ஏதேனும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் இன்னும் ஒரு வீடியோ பதிவில் உங்களுக்கு தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.